தீபத்தை வணங்கினார் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். ஏனென்று கேட்டேன், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்ததல்லவா. இன்னைக்கு நம்ம நாடு இப்படி இருக்குன்னா ஏற்றியது நெஹ்ரு தான், அதனாலதான் வணங்குறோம். படிக்காதவனுக்கு ஹிஸ்டரி எங்க தெரியும் இல்லையா? நேரு என்ன சொன்னாரு? கல்விகள், இண்டஸ்ட்ரி, சயின்ஸு இதுதான் இந்தியாவுக்கு தேவையான கோயில்னாரு. இந்த தெய்வ மகன் என்ன சொல்றாரு? படைத்த கடவுளுக்கே வீடு கட்டி அதுக்காக ஓட்டு போடுன்னு கேட்கிறாரு. இன்னைக்கு நம்ம பேசுறோம், ஆனா இந்தியாவிலேயே நெஹ்ருவை பத்தி அதிகமா பேசுனது இந்த தெய்வ மகன் தான். அது ஒரு வியாதி. இந்த சின்ன வயசுல குழந்தைங்க தூக்கத்தில் அப்பப்போ எந்திரிப்பாங்களாம், பேய் வந்துடுச்சு, பேய் வந்துடுச்சு, பூச்சாண்டி வந்துடுச்சின்னு. அது எதுக்கோ பயப்படுது. அப்போ வைத்தியர் ஊர்ல சொல்லுவாங்க, ஒரு 10 வருஷத்துல போயிடும்னு. 10 வருஷமா இந்த தெய்வ மகனுக்கு நெஹ்ரு வந்துடுறாரு, நெஹ்ரு வந்துடுறாருன்னு பயத்துல பேசிக்கிட்டு இருந்தான். 10 வருஷம் முடிஞ்சிடுச்சு, போயிடுவான். ரொம்ப தலைவலிக்குது. ஆக்சுவலி நான் வந்து நிறைய பேச விரும்பலை, ஆனால் உங்களுடைய அன்பும் பாசமும் இருக்கிறதுனால 2 நிமிஷம் பேசி முகம் காணிச்சிட்டு போயிடலான்னு. நான் வந்து நிறைய நெஹ்ருவை பற்றி ஆழமாக நிறைய பேர் பேசினார். ஸோ நான் ஒரு அரசியல்வாதியாக அவரை நான் ಅಥವಾ ஒரு லீடராக ஒரு தியரிட்டிக்கலி அவரை பற்றி பேச நான் விரும்பலை. ஆனால் ஒரு மனிதனாக நான் நேருவை பார்க்குறேன், ஒரு தகப்பனாக பார்க்குறேன். 1928 நேரு ஜெயிலில் இருக்கார். அப்போ அவருடைய மகள் இந்திரா காந்திக்கு ஒரு 10 வயசோ 9 வயசோ இருக்கணும். அங்கிருந்து அவர் தன்னுடைய மகளுக்கு கடிதம் எழுதுறாரு. ஒரு அப்பாங்கிற முறையில், அந்த பொறுப்பில், அந்த அன்பில். உங்களால் முடிஞ்சால் letters from a father to a daughter அந்தங்க படிங்க. ஒரு தகப்பன் ஒரு போராட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பேரு புகழும் பெற்றவர். அவரை ஜெயிலில் போட்டிருப்பாங்க.
அந்த துக்கத்திலையும் அந்த வழியிலையும் ஒரு பொறுப்பான அப்பாவாக மகளுக்கு ஒரு சயின்ஸை பற்றி, ஒரு சமுதாயம் என்ன என்னங்கிறத பற்றி, இந்த மதிய அரசியலை நம்ம ஏன் ஏற்றுக்க கூடாதுங்கிறத பற்றி, உலகத்தில் இருக்கிற ஆச்சரியங்களை பற்றி ஒரு தகப்பன் எழுதுறான். படிச்சவன். அப்பேற்பட்டவர் நமக்கு முதல்வராக இருந்தார். முதல் முதல்வராக இருந்தாருன்னா எவ்வளோ பெரிய கொடுத்து நமக்கு. அப்படி அவருடைய ஸ்பீச்சஸை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன நம்ம நாட்டில் நடக்குதோ அன்னைக்கே சொல்கிறார் அவர். ஹைதராபாத்தில் அவருடைய ஸ்பீச் இருக்கு. சுதந்திரம் வந்தாச்சு, நம்ம நாட்டோட பெரிய வியாதியே இந்த மதியவாதம். பாரதிய ஜனசங்கன் ஒரு இயக்கம் இருக்கு. அதோடைய ஆஃபீஸ் ஹைதராபாத்தில் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. இந்த நாடு முன்னேறணும்னா நம்ம நாட்டோட முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு இருக்கிறது பாவர்ட்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை இல்லாதது. நம்ம அதை பற்றி யோசிக்காம இவங்க மதியவாதத்தை பற்றி யோசிக்கிறாங்க. இவனுங்களால தான் பிரச்சனை. இப்படி நான் சொல்லும்போது அந்த இயக்கத்துக்கு சேர்ந்தவங்க ரொம்ப கோபப்படுறாரு. எங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல அது இல்லைங்கிறாரு. கான்ஸ்டிடியூஷன்ல இல்லை, அவங்க கான்ஸ்டிடியூஷன்ல, ஆனால் அதுக்கு லாக்கு எகெயின்ஸ்டு. ஆனால் அவங்களுடைய பேச்சுலேயோ அவங்க நடந்துக்கிற நடவடிக்கையிலையோ அது தெளிவாக தெரியுது. அதுதான் இந்த தெய்வ மகனும் பண்றான். இன்னைக்கு எக்ஸிட் போல்ஸ் வந்துகிட்டு இருக்கு, இஷ்டத்துக்கு கூவிட்டு இருக்காங்க, இஷ்டத்துக்கு. அதான் அவர் சொன்ன மாதிரி 9 சீட்ல உக்காந்தா 12 14 வருமா. இவனுங்க எந்த ஆட்சிக்கு கட்சிக்கு சேர்ந்தவங்கன்னா ரீசெண்டாக நீங்கள் எல்லாம் எம்பிஸ் எல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல இருக்கும்போது திடீர்னு ஒரு 130 பேரை வந்து தூக்கிட்டாங்க, ரொம்ப கலவரம் பண்றாங்கன்னு. அதுல ஒரு ஆளு தமிழ்நாட்டுக்காரன், அவன் அன்னைக்கு அங்கே இல்லையே இல்லையா. யோ நான் அங்கே இல்லையா, எப்படி அது? அதெல்லாம் தெரியாது, தூக்கு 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 தூக்கு. இன்னைக்கு என் நண்பர்கள் ஃபோன் பண்ணி எக்ஸிட் போல் இப்படி இருக்கேன்றாங்க. நீ ஏன் பார்க்குறப்பா, நிம்மதியாக நீயும் தியானத்தில் உட்காந்துடு போதும். ஏனென்றால் இன்னைக்கு எக்ஸிட் போல் பண்ணுறான்ல அவன் வந்து 2 நாள் ஸ்டாக் மார்க்கெட்டு மேலே போகாது கீழே இறங்காது, வாங்கின காசுக்கு நியாயமாக இருக்கணும், பூட்டை நக்கணுன்ட்டு இருக்கான். அதுக்கும் முடியுது டைமு. ஏன்னா எந்த எக்ஸிட் போலையும் இவனுங்க அவர் தான் பிரதானி ஆவாரா இல்லையா, அவர் விட்டா யாருன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லை.
அவன் சும்மா ஒரு 10 பேருக்கு போட்டு modi வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் அது எக்ஸிட் போல் கிடையாது. உண்மையான எக்ஸிட் போலுங்கிறது நீ பல தொகுதிகளுக்கு போய் மக்களுக்கிட்ட நீங்கள் எதை எதிர்த்து ஓட்டு போடுறீங்க, எதை சாதிச்சாங்கன்னு ஓட்டு போடுறீங்கன்னு போட்டால் அவன் கொடுப்பான் ஒரு பதில். ஏனென்றால் அவன் யாருக்கு போட்டேன்னு சொல்ல மாட்டான், எதுக்கு போடுவேன்னு சொல்லுவான்ல. அது தெரிஞ்ச இன்னைக்கு நாளைக்கு வர்ற ரிசல்ட் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். கடைசியில் வந்து கீழே வந்து உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பான். அது போட்டோம், பாவம் அவருக்கு வந்து திடீரென்னு 4 மணிக்கு வயசாயிடும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் நேரு ஏற்றிய அந்த விளக்கு என்ன இருக்கு, நேரு போன்ற பல பேர் இருக்காங்க. நம்மளுடைய ஹீரோ அம்பேத்கர், ஜெய் பீம், காந்தி இருக்காரு. சரித்திரம் ரொம்ப பெருசு. இவனுங்க வந்து அதை அழிக்க முடியாது. இந்த நடிப்பாலேயோ மேக்கப்பாலேயோ சும்மா ஒரு பயங்காட்டி பூச்சி காட்டி அதெல்லாம் நடக்காது. பயப்படுறதுக்கு ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? அதனால தான் அவர் கேட்டார், prakash raj கலைஞன் பேசுகிறாரு, ஏன்னா நான் பேசி ஆகணும், நான் பேசி ஆகணும். ஏனென்றால் மக்களுக்கு நம்ம சொல்லணும், நம்மளுடைய பயம்தான் அவனுடைய பலம். அவன் பலசாலி கிடையாது, சும்மா பூச்சாண்டி வேலையை காட்டிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஏழைகள் மக்கள் கொஞ்சம் மேடையில் நிற்கக்கூடிய ஒரு வழக்காத, அதாவது ரொம்ப கஷ்டப்படுற மக்களை பேசுனா என்ன ஆயிடுமோன்னு பயப்படும் போது நான் அரசியல்வாதியாக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு தொகுதியில் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன வளர்த்த மக்களோட குரலாக இருந்தால் போதும். நான் தைரியமாக பேசும்போது, நான் தெளிவாக இவரை பற்றி பேசும்போது மக்கள் மனதில் அடடா நான் பேசணும்னு நினச்சது தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு, நான் அவருடைய குரல் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய குரல் கிடையாது. ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் நான் ஒரு நடிகனாக இருக்கும்போது அவர்களுடைய உணர்வு தெரியும் எனக்கு. அவங்கள தொட்டிருக்கேன், பல மொழிகள், பல இலக்கியம், பல மனிதர்களை பல பல இருந்து பார்த்துருக்கேன், பல பல கேரக்டர்ஸை நான் பண்ணியிருக்கேன். அதுக்கு மூலமாக எனக்கு தெரியும் மக்கள் மனசில் என்ன இருக்குன்னு. ஆனால் அதுக்கு ஒரு 9 வருஷம் தொடர்ந்து போராட வேண்டியதாக இருந்தது. இப்போ நிம்மதியாக இருக்குது. நான் மெடிடேஷனுக்கு தான் போக போகிறேன், எந்த கவலையும் எனக்கு கிடையாது. ஸோ நான் நெஹ்ருவை பற்றி சொல்ல வேண்டிய பெருசாக அப்படின்னா போயிட்டுருக்கீங்க, இதுதான் விஷயம். இதை முடித்த உடனே நான் கிளம்புறேன்னா எனக்கு பத்திரிகையாளர் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு செப்பரேட்டாக நான் வந்து பேட்டி கொடுக்குறதோட மக்களுக்கு நடுவுலையே கொடுக்குறேனே, மக்களுக்கு நடுவுலையே கேட்க வேண்டிய கேள்விங்க கேளுங்க, அதுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வினோதமாக இருக்கும்னு சொன்னேன். அது நல்லா தானே இருக்குது? ஆமாம், ஏன்னா நிறைய இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு இல்லையா சொல்லும்.
அப்படிதானே கேட்பீங்களா? நான் பதில் கொடுப்பேன். ஏதோ என்னுடைய அன்பான மக்கள் நடுவில் கொடுப்பேன். அவங்க இல்லாமல் என்ன ஒரு ரூமில் உட்கார வச்சு நீங்களும் என்னென்ன மாதிரி கேள்வி கேட்குறீங்கன்னு அவங்களுக்கும் தெரியட்டுமே. அவருக்கு ஒரு மைக் கொடுக்கலாமா? பிரகாஷ் ராஜங்கிற ஒரு கர்நாடக சார்ந்தவர், அவர் மற்ற தமிழ்நாட்டை பற்றி இன்னொன்று பற்றியும் பேசக்கூடாது அப்படின்னு யார் முருகன் சொல்லியிருக்காரா? prakash raj தமிழனா இல்லையான்னு என்னை செல்லமாக ஏற்றுக்கிட்ட மக்களை கேளுங்க. நான் கர்நாடகக்காரன் தான், ஆனால் நான் இந்தியன். பல மொழிகளில் என்னை வரவேற்கிறாங்க. நான் அருமையான தமிழ் பேசுறத தமிழை மதிக்கிறதுனால தான். அவர் l murugan எந்த கட்சி? அவர் bjp யா? அதான் நான் பார்த்தேன். அவர் முதல்வருக்கு நாளிலேருந்து மேக்கப் மேன்லாம் இருக்க மாட்டான், காஸ்டியூமர் இருக்க மாட்டான். குளிக்கும் போது துண்டு குண்டு எடுத்து கொடுக்குறதுக்கு போய் வேலையை பார்க்க சொல்லுங்க அவரை. நெக்ஸ்ட்டு. நேற்று இதுக்காக தான் நான் பேட்டி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஏன்னா பேசி ஐயோ பல விஷயங்கள் நேற்றெல்லாம் இந்த அதிமுகவும் bjp யும் தோண்டிட்டு இருக்கு. நேற்று கலைஞரோட விழாவுக்கு நான் போயிருந்தேன். மக்களுக்கு தெரியணும். கலைஞரை பற்றி பேசும்போது 69% வர்றதுக்கு காரணம் கலைஞரும் அன்னு சொன்னேன். அது கலைஞரோட விழா. இப்போ இந்த அதிமுக காரங்களும் அம்மா தான் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த bjp க்காரங்க இதை வச்சுக்கிட்டு யார் அவன் பேசுது, அவனுக்கு அறிவு இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்கள நான் கேட்குறேன், ஹிஸ்ட்ரி தெரியுமா உனக்கு? இப்போ ஒருத்தன் எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்கிறான். இன்னைக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியில் சார்ஜ் பண்ணுற காரை ஒருத்தன் கண்டுபிடிக்கிறான். நான் தான் எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிச்சேன்னு சொல்ல முடியுமா? அவங்களுக்கு இப்படி கேட்குற அந்த bjp க்காரங்களுக்கு, அதிமுகக்கு நீங்கள் போய் கேட்க வேண்டியது 41% அண்ணா இருக்கும்போது இருந்தது. 71ல கலைஞர் வர்றாரு. அவரு பல மாற்றங்கள் எடுத்துட்டு போனது. அதுக்கப்புறம் 49 ஆகுது. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வர்றாரு. அவரு பல திட்டங்களை எடுத்துட்டு வரும்போது அது 68 ஆகுது. அதற்கு பிறகு மறுபடியும் கலைஞர் வர்றாரு, அது 69 ஆயிடுது. இப்படி ஆன பிறகு இவ்வளோ பேர், இது ஒரு தமிழ்நாட்டோட ஒரு போராட்டமும் ஒரு பயணமும். இது ஆன பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 50 தான் அப்படின்னு சொல்லும்போது புரட்சி தலைவி அவர்கள் கோர்ட்டில் போய் அதை வந்து 9th ஷெட்யூலில் போட்டு அதை சாதிச்சு ஜெயிச்சு 69% பண்ணுறாங்க. ஆக இது தமிழர்களோட தமிழ்நாட்டோட எல்லாரோடைய வேலை. அந்த ஒரு போராட்டத்தில் கலைஞரும் அதுக்கு காரணம்னு சொன்னதே எனக்கு அறிவில்லைன்றீங்கல்ல, நான் தமிழில் கர்நாடகாக்காரன் தான், எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரி அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. எறிவதை விட ஏற்றியது உயர்ந்ததல்லவா? முதல்ல முன்னோர்களை மதிக்க சொல்லுங்க. லாஸ்ட் பால் அடிச்ச உடனே அவன் தான் ஜெயிச்சான் இல்லை, ஃபர்ஸ்ட் பால் அடிச்சவனும் இம்பார்ட்டன்ட், புரியுதா அப்படின்னு சொல்லுங்க அவங்களுக்கு. அடுத்தது செல்லம்
ஜெயலலிதாவுடைய அந்த சாதனையை நீங்க இருட்டடிப்பு பண்றீங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜெயலலிதாவோட 69% சாதனையை வந்து நீங்க இருட்டடி பண்ணிட்டீங்கன்னு அவங்க.
என்னங்க? அதாங்க அம்மாவோட நான் இரிட்டேட் பண்ணலைங்க. கலைஞரை பற்றி பேசும்போது கலைஞரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? மற்றவங்க யாரையும் திட்டலையே நானே, புரியுதா? அவரும் இருந்தாருங்கிறது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? அதோட முடிச்சிடணும். அப்போ ஜெயலலிதா அவங்களும் பண்ணாங்க, புரட்சி தலைவரும் பண்ணாங்க, அண்ணாவும் பண்ணாங்க, கலைஞரும் பண்ணாங்கன்ட்டு சொல்லி அதுக்கப்புறம் தான் கார் ஓட்டினவனும் இருந்தான், ஜட்ஜும் இருந்தாலும் பேசிகிட்டு இருக்க முடியாது. ஒரு விழாவுக்கு போகும்போது யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அவங்கள பற்றி என்னுடைய கருத்து சொல்லும்போது இதையும் சொல்ல இதையும் சொல்லன்னு அவர் பண்ணலன்னு நான் சொல்லவில்லை. ஒரு ஹிஸ்டரியில் எல்லாருடைய பங்கு இருக்குது. கலைஞரோட நினைவுகளால் நான் பேசிகிட்டு இருக்கும்போது இதுக்காக போராடிய கலைஞர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அப்படி சொன்னேன். தப்பா? இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரட்சி தலைவரும் சொல்ற எல்லாருமே காரணம் தானே. இது தமிழனோட வெற்றி, தமிழர்களோட வெற்றி. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தமிழன். நீங்க நூற்றாண்டு விழா பண்றீங்க, எனக்கு அவர் நூற்றாண்டின் தலைவன் சொன்னேன், ஒரு நூற்றாண்டின் முதல்வர்னு சொன்னேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதையும் பிரிச்சு பார்க்குறீங்க. தமிழர்களை நான் அம்மா கட்சி ஒன்று, tamilnadu, நீங்க எல்லாம் கட்சிக்காரங்களா இருக்கலாம், நம்ம எல்லாம் தான் பர்மனெண்ட்டு, நம்ம தமிழர்கள் தான். புரியுதா? ஓகே, நீங்க கட்சி சார்பாக ஏதோ பேசிக்கிட்டு இருப்பீங்க. இது தமிழனோட வெற்றி, தமிழர்களோட போராட்டத்தோட வெற்றி, அவ்வளவுதான்.
திமுக அதிமுக அடுத்து பெரிய கட்சியா பாஜக தான் தமிழகத்தில் உருவாகி இருக்குன்னு சொல்லிட்டு பாஜக தொடர்ந்து சொல்லி வராங்க. எப்படி பாக்குறீங்க?
annamalai சொல்றாரு பாஜக தான்.
பாஜக அவங்க மட்டுமே எல்லாரும் விமர்சகர்களும் அதான் சொல்றாங்க.
சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு? நான் தான் பெரியாளுன்னு சொல்றதுக்கு சொல்லிக்கிட்டு போட்டோம். இல்லை இல்லை, சொல்றவன் வேற, அது கரெக்டா இல்லையான்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க. நான் இன்னி வரைக்கும் வெயிட் பண்ணேன், அவ்வளோதானே. நான் தான் சரி, நான் இப்போ திடீர்னு ஒரு புதிய நடிகன் வருவான், உலக ரசிகர் மன்றம்னு போட்டுக்கிறான். அதுக்கு உலகத்தில் ரசிகர் இருக்குன்னு சொல்ல முடியுமா? போட்டுக்கிறது அவனோட உரிமை, பேசுறது annamalaiயோட உரிமை. நாம யார் அதை கேட்கறதுக்கு? அதை என் மேல திணிக்காதேன்னு சொல்றேன், இல்லையா?
கனவுலையாவது நடக்கிற விஷயமா அது பாஜக தமிழ்நாட்டில் வந்து பெரிய கட்சியாகி முதல்வர்கள் ஆகுறது? சொல்லுங்களேன், என்ன செஞ்சிருக்காங்கன்னு அவங்க எங்க? யோ, தமிழ்நாட்டு தெரியாதுன்னு சொல்லுங்க அந்த annamalaiக்கு. தமிழ்நாட்டை விட கடவுளை கும்பிடுற கோயில்கள் இல்லை வேற எங்கேயோ. தமிழ்நாட்டை விட கோயிலுக்கு போகிற மனிதர்கள் இல்லை. ஆனாலும் அந்த கடவுளை அரசியலுக்கு எடுத்துகிட்டு வரல. அதுதான் பெருந்தன்மை தமிழ்நாட்டில். பசியை பற்றி பேசுங்க, வேலையை பற்றி பேசுங்க, நாட்டு முன்னேற்றத்தை பற்றி பேசுங்க. ஜாதி அரசியல்லாம் இங்கே நடக்காது, சொல்லலாம் நடக்காது. நெக்ஸ்ட்,
இப்ப நீங்க இந்தியன்னு சொல்றீங்க, ஆனா இப்ப சமீப காலமாக என்னன்னா மொழிவாரி மாநிலங்கள்ல வந்து இப்ப காவிரி பிரச்சனை எடுத்துக்கிட்டா கர்நாடகா வந்து எங்களோட உரிமை அப்படின்னு ஒரு ஒருமைப்பாடே தெரியிற நேரத்துல உங்களுடைய
இவங்க காவேரி பிரச்சனையை எடுத்துகிட்டு வர்றீங்க இல்லையா? இப்போ காவேரி பிரச்சனை இருக்குல்ல, அது மக்கள் பேசுகிற பிரச்சனை கிடையாது. நான் 2 நிமிஷம் சொல்லட்டுமா காவேரி பிரச்சனை அவருக்கு? என்ன செல்லம் தெரியும் காவேரி உனக்கு? இயற்கையில் எல்லா நதிகளும் ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆகி இன்னொரு இடத்துல முடியுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ஆட்சி இருக்குது, அங்கே ஒரு ஆட்சி இருக்குது. மக்கள் தேர்ந்தெடுத்துட்டோம். வெயில் காலத்தில் மட்டும் ஏன் பேசுகிறீங்க? அது 1000 விஷயங்கள் இருக்குது. அது ஒரு சின்ன ஆறு, கங்கா இல்லை, அது கிளம்பி வருது. அங்கே மேலே இருக்கிற காட்டை உடைக்கிறாங்க, தண்ணி கம்மியாகுது. காவேரி ஆறு பூரமாக வந்து மணல் எடுக்கிறானுங்க, இருக்கிற தண்ணி வெளியே வருது. ரெசார்ட் கட்டுறாங்க. எல்லா இடத்துலையும் கரும்பு விவசாயிங்க இருந்தவங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும். காவேரி கட்டினது, டேம் கட்டினது பெங்களூருக்கு தண்ணி கொடுக்க இல்லை, ஏன்னா பெங்களூருக்கும் தண்ணி போகுது, இங்கே வர்றதுக்குள்ளே முடிஞ்சிடுது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அந்த காவேரி ஆறு பக்கத்தில் 3-4 ஊர் இருந்தது, 15 ஊர் ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு கார் கழுவுறதுக்கும் காவேரி தண்ணி வேணும், அந்த ஓரத்தில் வீடு கட்டுறதுக்கும் காவேரி தண்ணி வேணும், ரெண்டு ரெண்டு வகையாக ஜிம்முக்கு போய் குடிக்கிறதுக்கும் 4 லிட்டர் காவேரி தண்ணி வேணும்னா இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி இருக்காது. ஆக நம்ம தேர்ந்தெடுக்கிறவன் என்னையும் உன்னையும் சண்டைக்கு மாட்டாமல் நல்ல மழை வரும்போது 2 பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை உட்காந்து ஒரு சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து அதுக்கு தீர்வு வரணுமே தவிர, அதை விட்டுட்டு தமிழனா கன்னடக்காரனானையோ மொழிக்கும் தண்ணிக்கும் என்னையா பிரச்சனை சம்பந்தம்? அங்கேருந்து ஒருத்தன் வந்து லோனை வாங்கி ஒரு வண்டி வாங்கியிருப்பான், இங்கேருந்து ஒருத்தன் லோனை வாங்கி வண்டி வாங்கியிருப்பான். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருக்கான். இங்கேருந்து போனா நீ தமிழ்காரன் காவேரி தண்ணியானா அவன் வண்டியை உடைப்பான், அவன் வண்டி இங்கே வந்து இங்கே உடைப்பான். நம்மக்கிட்ட பார்த்துட்டு இருக்கான். நான் என்ன சொல்கிறேன், இந்த காவேரி பிரச்சனையில் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோட வண்டி ஜக்கமாச்சா?
ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோட பையன் வந்து அடிபட்டு தொங்குனானா ஏழைகள் தான் போய்கிட்டு இருக்கோம். இதை வந்து மொழி பிரச்சனையை ஆக்குவாங்க, நீயா நானும் ஆப்பாங்க, நானும் நீயும் போய் இது தீக்கிற விஷயமா இது? கழுத்தை பிடிச்சிக்கிட்டு கேட்கணும் அவனுங்களை. உடனே இவனுங்க என்ன கேட்குறானுங்க பாஜகக்காரங்க, இவர் வந்து கன்னட தமிழ்நாட்டில் போய் அதை சொல்லுங்க அப்படின்னு எனக்கு தமிழ்நாட்டில் எதிராக பேசுறீங்க. நான் தெளிவாக இருக்கேன், பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியுது, புரியுதா? அதை சொல்லுங்க அவனுங்களுக்கு. பிரச்சனையோட மூலத்தை பார்க்க மாட்டானுங்க. மொத்தம் காஃபி வளர்க்குறாங்கங்க. பிரேசிலில் வந்து காஃபி விலை அதிகமாச்சுன்னா இருக்கிற மரத்தை கொட்டி மறுபடியும் இன்னும் அதிகமாக காஃபி வளர்க்குறான். அதுக்கு பெஸ்டிசைட்ஸ் போடுறான், அது வந்து தண்ணியில் கலக்கிறது, குடிக்க முடியாமல் போகுது. எவ்வளோ விஷயங்களை யோசிக்கணும். நீங்கள் வந்து கரும்பு பாருங்களேன், அதுக்கு அதிகம் தண்ணி வேணும். கரும்பு சுகர் ஃபேக்டரி இருக்கிற எல்லாருமே எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் தான். அதை நிறுத்திட்டு அது வேணையா வேற வளர்க்குறங்க, விவசாயங்க நீங்கள் வேற வளங்க, அவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, குடிக்கிற தண்ணி ரெண்டு நாட்டுக்கும் வேணும், நீங்கள் வேற ஏதாவது பண்ணுறதா இருந்தால் நாங்கள் சில வேற இது உங்களுக்கு கொடுக்குறோம், வசதிகள் கொடுக்குறோன்னு பேச மாட்டாங்களே. So this is detailed issue. அதை ஒன்று நீ கன்னடக்காரனா தமிழ்நாட்டுக்காரனா கன்னட தமிழுக்காரனா அடிச்சுக்கிட்டோம் நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் இது தீராத பிரச்சனை. ஏனென்றால் இவங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கிற மனசு இல்லை, முதல்ல அறிவில்லை. அது ஒரு அரசியல்வாதி தீர்க்கிற பிரச்சனை இல்லை, அதுக்குன்னு படித்தவன் வேணும், அதை பற்றி தெரிஞ்சவன் வேணும். அதை பண்ண மாட்டாங்க, தியானம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பான். அது ஓகே உங்களுக்கு. எவனாவது வந்து தியானம் பண்ணும்போது எஸ்எம்எஸ் ட்வீட் பண்ணுவானாயா? இந்த ஆள் பண்றாயா? அவன் தியானத்துல உட்காந்துருப்பானா, கண்ணாடி போட்டு கண்ணு மூடுவானா, 100 கேமரா சுத்தி வச்சுப்பானா, காஸ்டியூமோட இருப்பானா? இவ்வளோ என்னது ஊதுபத்தி வச்சிருக்கான், போனாதான் ஊதுபத்தி வச்சுப்பாங்க. அவ்வளோ ஊதுபத்தி வச்சு மூச்சு வாங்க முடியுமாயா? அதுக்கெல்லாம் அளவே இல்லை. அவனை கேட்க மாட்டானுங்க. காவேரி பிரச்சனையாமோ. இங்கே இருக்கும்போது tamilnadu தப்பு தப்பாக தமிழ் பேசுகிறான், ஓகே, அதாவது முயற்சி பண்ணுறேன்னு விடலாம், வேட்டி கட்டிக்கிறான். சைனாக்காரன் இங்கே வச்சு வந்து ஊஞ்சல்ல தூங்குறான். அவன் 40,000 கிலோமீட்டர் வாங்கியிருக்கான், அவனை கேட்கறதுக்கு வக்கில்லை. இங்கேருந்து ஒடிசா போகிறான், தமிழ்நாட்டுக்காரன் ஆளக்கூடாது சாவி எடுத்துகிட்டு போகிறாங்கிறான். மறுபடியும் கன்னியாகுமரியில் வந்து தியானத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நேரு தெரிஞ்சாரு, விவேகானந்தர் தெரிஞ்சாரு, கன்னியாகுமரி தெரிஞ்சது, மகாத்மா காந்தி எனக்கு முன்னாடியே தெரியும். இவன் படிக்கல, அதனால இவனுக்கு தெரியாது. இல்லை, அவன் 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 பாக்கெட்லேருந்து சொந்தமாக 1 ரூபாய் எடுத்திருந்தா, ஒரு 500 ரூபாய் எடுத்திருந்தா காந்தி அங்கேயே பார்த்துருப்பான். அவன் நம்ம காசுல எல்லாம் வாழ்றான்.
அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பாக்கெட்ல இருந்து எடுத்து பார்த்தா அது காந்தி அப்படின்னு சொல்லியிருப்பான். தெரியாது அவனுக்கு. நெக்ஸ்ட், இது நல்லா இருக்குல்ல?
நீங்க பொது உடைமை கருத்துக்களை பேசுறீங்க, சர்வாதிகாரத்தை எதிர்க்கிறீங்க.
என்னங்க,
பொது உடைமை கருத்துக்களை பேசுறீங்க, சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கிறீங்க. நீங்க தனி ஒரு ஆளா இதை வந்து எதிர்த்து ஒரு ஆளா செயல்படுறீங்க.
தனி ஒரு ஆளா
இதை வந்து இல்ல ஒரு
என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பேசுற நீங்க ஏன் அரசியல் தயங்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஏதாவது கட்சியில ஏதாவது இணையிற
அரசியல்? நான் அரசியல் தான் ஏன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் மக்களோட இருந்தா பர்மனன்ட் குர்சிடாங்க. அது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுது. இது நான் கொடுத்து வளர்க்குற கட்சி. அவங்க எல்லாம் சாப்பிட்றது என் காசு, நம்ம காசு, நம்ம பெட்ரோல். அவர் மஷ்ரூம் சாப்பிட்றாருல்ல, நம்ம காசு தான் அது. நான் உழைச்சி சம்பாதிக்கிறேன், அங்கே போய் நான் என்ன பண்றது? அண்ட் நிரந்தரமான எதிர்கட்சியா இருக்கிறதும் அரசியல் தான் இல்லையா? கேட்கறதுக்கு ஆள் ஒருத்தன் வேணும்ல.
தமிழகத்துல ஏதாவது அரசியல் கட்சிகளோட பிற்காலத்துல இணைய ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
எவ்வளவு தடவை சொல்றது? எந்த அரசியல் கட்சிக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. நான் மக்கள் கட்சி. இந்த மக்களும் என்னுடைய தொழிலும் எனக்கு கொடுத்த பேரை விட அதிகமான பேரு எனக்கு இந்த தேர்தல் அரசியல் கொடுக்காது. எனக்கு கன்மேன் தேவையில்லை. நடந்து முடியாது, செல்லம் வா செல்லம் அப்படின்னு கூப்பிட்டு போறாங்க. ஸோ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இன்னொன்று யோசிக்கணும்ல, 58 ஆச்சு. இந்த அனுபவத்தில் வந்து இன்னொரு 10-15 வருஷம் ஆக்டிவாக இருக்கும்போது மக்களோட இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. அந்த ஒரு முடிவை நான் எடுத்திருக்கேன். நான் முடிவை எடுத்தது அரசியல் தான் இருக்கேன். ஆனால் இவங்க சொல்கிற தேர்தல் அரசியல் இல்லை. இப்போ அதை பற்றி மறுபடியும் நேரு பற்றி பேசும்போது, நேரு சிந்தனையாளர், இந்த தெய்வ மகன் அரசியல்வாதி. இவனுக்கு அரசியல் தொழில், அவருக்கு இந்தியாவை முன்னேற்றது கனவு. அவ்வளோதான்.
தமிழகத்துல தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்கள் அதிகரிக்குது, கஞ்சா போன்ற பொருட்கள் அதிகரிக்குதுன்னு பாஜக குற்றம் சாட்டுறாங்க. இப்ப பாஜக தான் ஆட்சி இருக்கு. இங்க புதுச்சேரி எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் போதை பொருள்கள் அதிகமாகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கான போராட்டம் நடந்துட்டு இருக்கோம். ஆனால் பாஜக சொல்லுதுல, அவனே ஒரு போதை பொருள்டா. ஒரு திருடனே திருடங்களை பற்றி பேசக்கூடாதுல்ல. அப்போ வந்து குஜராத்தில் வந்து அவருடைய ஃப்ரெண்டு அதானி இருக்காரு. அந்த ஏர்போர்ட்டில் அந்த ஹார்பரில் வந்து 3000 கிலோ கிடைக்குது. அதை பற்றி கேட்க மாட்டாரா அவரு? அங்கே தானே வருது ரூட்டு. என் நண்பன் ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தான், ஒரு நடிகன், அவன் பேர் சொன்ன மறுபடியும் அவனை எதிர்ப்பீங்க, என்ன பிரகாஷ் நீ modi யை பற்றி அப்படி பேசுகிற, பாரு ஏர்போர்ட்டெல்லாம் எவ்வளோ மாறி இருக்குன்னு சொன்னான். டேய், ஏர்போர்ட் மாறலடி, கை மாறி இருக்குடி. என்ன பாவம் அவனுக்கு மாற்றத்துக்கும் கை மாறுறதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருக்கு. அது மாற்றம் நடந்துதானே தீரும். மாற்றம் ஒன்றே நான் மாறாதது சொல்லிச்சலாம்.
இல்ல, புதுச்சேரியை பத்தி என்ன, பாஜக ஆட்சி நடக்குது, புதுச்சேரி பார்த்திருப்பீங்க, புதுச்சேரி அரசியல் எப்படி உங்களோட
நான் பாண்டிச்சேரியில் இல்லை, ஸோ அதனால் சும்மா ஏதோ பேசுறதுக்காக புதுச்சேரி அரசியல் நான் பேசக்கூடாது இல்லையா? நேரு பற்றி வந்தேன், பட் நேற்று அந்த ரெண்டு விஷயம் இருந்தது. நம்ம ரெண்டு பேரும் கிடைச்சிட்டான் prakash raj 69% சொல்லிட்டான் அப்படின்றாங்க. இன்னொன்று இருக்கு, சொல்லு. பதில் சொல்றதுக்கு தயங்கல, கேள்வி கேட்கலாம்.
அதாவது நீங்க எடுத்த எடுப்புல பிரதமர் நேரடியாவே எதிர்க்க ஆரம்பிச்சு.
திருடனை திருடன் தான் சொல்லணும் செல்லம். சரி, பிரதமருங்கிறது வந்து ஒரு பதவி, அது அதுல இருக்கிற ஒரு தகுதி இருந்தா எனக்கு நான் இவ்வளவு பேசியிருப்பேனா?
அதான் நீங்க ஒரு பிரபலமான நடிகர், ஒரு பிரபலமான ஒருத்தர் விமர்சனம் செய்தால் பிரபலமாகலாம்.
என்ன ஒரு பேச்சு பாருங்க, பிரபலமான நடிகர்ன்ட்டு அவரே சொல்றாரு. என்ன இந்த நடிகனை, அதாவது இந்த தெய்வமானவனை விமர்சை பண்ண நான் பிரபலமாவேன்னு பண்றேன்னா தேவையா எனக்கு? தேவையா? இல்லை அது யாராவது நம்புவாங்களா? ஒன்று தெரிஞ்சுக்கோ, அவன் என்னை விட அதிகமாக நடிச்சு அந்த இடத்துல இருக்கலாம், ஆனால் அவனோட திறமசாலி நான். அவன் ஒரு நாடு ஒரு மொழி தான் அவனுக்கு தெரியும், அவனை 7 மொழியில திட்ட முடியும் என்னால். ஓகே செல்லாம். நண்பர்களே, எனக்கு கொஞ்சம் தலைவலியும் கம்மியாச்சு. எதுவும் யோசிக்காதுங்க. அற்புதமான எதிர்காலம் கண்ணுக்கு தெரியுது. வானம் தெளிவாயிருக்கு. ஒரே கட்சி ஒரே தலைவன்ங்கிறது டெமோக்ரஸிக்கு ரொம்ப தவறானது. நம்ம நாட்டில் தமிழன், பெங்காலி, கர்நாடகா இப்படி வெவ்வேறு ஃபெடரல் சிஸ்டம். இப்போ வந்து இந்த எல்லா ஆட்சிகளும் சேர்றாங்கல்ல, திறமசாலிங்க எல்லா ஆட்சிகளிலையும் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. நமக்கு ஒரு 10-15 தலைவர்கள் அவங்க அவங்களோட சிந்தனைகளை எடுத்துட்டு வந்து பேசி இந்த நாடை முன்னேற்றக்கூடிய நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு அந்த ஒரு பாசிபிலிட்டி என்ன கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு 10-15 நாள் விளையாட்டு இருக்கும், அதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த பெருசு போகாத உடனே. அது 240 250 வந்து நான் தான் அதிகன்ட்டு போவோம். அவங்களுடைய முறுமுறு வந்து படிப்பாங்க, அதுக்கப்புறம் யாரும் வாங்க பார்ப்பான், இது நடக்கும். இதுக்கப்புறம் வந்து இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இந்த இந்தியா அணி பிரதமர் யாரு, அந்த போஸ்ட் யாருக்கு, இந்த போஸ்ட் யாருக்குன்னு உள் உள் நடக்கும். ஆனால் நல்லது நடக்கும். ஒரு 15 நாள் நம்மளுக்கு வந்து இன்னொரு IPL பார்க்க போகிறோம். நல்லா இருங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கங்க, அப்பப்போ எல்லா இடத்துலையும் சொல்வேன், ஒரு தேர்தலில் எதிர்கட்சி ஜெயிக்காது, ஆளுங்கட்சி தான் தோற்று போகும்.
And இந்த தேர்தலில் 2014 or 19 விட இன்னைக்கு இந்த தெய்வ மகன் போகிறதுக்கு காரணம் மக்கள், பொதுவாக சிந்திக்கிற சிந்தனையாளர்கள், அவங்களுக்கு பொறுத்துக்க முடியல. ஸோ இந்த சர்வாதிகாரம் இனிமே இந்த நாட்டில் நடக்காது. ஏன்னா மக்கள் ஏஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சலித்து போச்சு. ஸோ அது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்னுடைய எக்ஸிட் போல் இதுதான். இந்த இந்தியா கிடையாது, இந்த இந்தியா ஜெயிச்சது. அடுத்த 5 வருடங்கள் நம்மளுடைய பொறுப்பு, தேர்ந்தெடுத்து வந்தவங்க சரியா வேலை பார்க்குறாங்களா இல்லையாங்கிறது. இந்த தெய்வமாக அவனை இறக்கிட்டோம், நண்பர்களை ஏற்றிட்டோம். நம்ம உடனே இந்த பக்கம் வந்துடணும், எதிர்கட்சி ஆயிடணும். ஏனென்றால் பலம்ங்கிறது, பவருங்கிறது யார்கிட்ட இருந்தாலும் டேஞ்சர். கொஞ்சம் புத்தி இப்படி சுத்திடும். அதை விடாம இவன் செஞ்ச பாவங்களையும் நம்ம கிளீன் பண்ணி ஸ்வச் பாரத் பண்ணி இவங்க செய்யக்கூடியதை நம்ம வந்து ஒரு கேள்விகளாக கேட்டுக்கிட்டே நம்ம இருக்கோம். எங்கள் கேள்வி கேட்கறதுக்கு அங்கிற ஒரு நம்ம வேலை முடியல, நம்ம வேலை முடியல. இதை சொல்லி இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததுக்கு நன்றி சொல்லி நண்பர்களே, thank you, love you, Jai Bhim.